Lord. நாங்கள் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு ரூத். ரூத்தின் நம்பிக்கையும் அர்ப்பணிப்பையும் நாங்கள் பார்ப்போம். மோவாபு தேசத்தில் வாழ்ந்த ரூத் ஒரு வெளிநாட்டு பெண். ஓகே, அவள் வாழ்க்கை துயரத்துடன் தொடங்கினது. கணவரை இழந்தாள். எதிர்காலமும் அவளுக்கு தெரியவில்லை. ஆனாலும் அவள் ஒரு முடிவை எடுக்கிறாள். தேவனை பின்பற்றுவேன் என்ற ஒரு முடிவை தன் இருதயத்தில் எடுக்கிறாள். அந்த முடிவு என்னவென்றால், அவளுடைய மாமியார் நகோமி அவள் திரும்பி செல்லும்போது அவள் சொன்ன அந்த புகழ்பெற்ற வசனம் என்று நம்பிக்கையை கற்பிக்கிறது. அந்த புகழ்பெற்ற வசனம் என்ன தெரியுமா? ரூத் ஒன்று பதினாறில் நாங்கள் பார்க்கிறோம். நீர் போகிற இடத்திற்கே நான் போவேன், நீர் தங்கும் இடத்திலே நான் தங்குவேன், உம் ஜனமே என் ஜனமாயிருக்கும், உம் தேவனே என் தேவனாக இருப்பார் என்று மாமியாரை பார்த்து ரூத் ஒரு முடிவை எடுக்கிறார். அந்த ஒரு தீர்மானம்தான் ரூத்தின் வாழ்க்கையையே முழுமையாக புரட்டி போட்டது. ஓகே, அவள் ஒரு வெளிநாட்டு பெண்ணாக இருந்தாலும் பாருங்கோ, போவாஸ் என்பவரை அவள் பெத்லகேமில் மணக்கிறாள், திருமணம் செய்கிறாள். அவளுடைய அவர்கள் அவளின் வழியாகவே தாவீது ராஜா பின்னர் இயேசு கிறிஸ்து அந்த வம்சத்திலே பிறக்கிறார். ஓகே, சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் எல்லாமே முடிந்தது போல தோன்றலாம் சகோதரர்களே. ஆனால் ரூத்தின் வாழ்க்கை நமக்கு சொல்லுகிறது, நம்பிக்கையும் விசுவாசமும் நம்மை ஆசீர்வாதத்தின் வழியில் நடத்தும். தேவனை பின்பற்றும் மனம் எப்பொழுதும் வீணாகாது. பாருங்கோ, ரூத் ஒரு பெத்லகேம் நாட்டு பெண் இல்லை. அவள் மோவாப் தேசத்தாகிய ஒரு மோவாபிய பெண். அவள் கர்த்தரை இன்னார் என்று அறிந்தபடியால் தன் மாமியாரை பின்பற்றி பெத்லகேமுக்கு வந்து ஒரு பெத்லகேமின் தேசத்தில் இருக்கும் ஒரு செல்வந்தனை மணமுடித்து அந்த வழியில் வந்தவர் தான் இயேசு கிறிஸ்து பிறக்கிறார். ஓகே, இவ்வளோ பெரிய அதிசயம் பாருங்க. ரூத்தின் வாழ்க்கையில் தேவன் அற்புதத்தை செய்தார். நாங்கள் ஜெபிப்போமா?
ஆண்டவரே, ரூத்தின் விசுவாசத்தைப் போல நாங்களும் உறுதியுடன் உம்மை பின்பற்ற கற்றுக் கொடுங்களப்பா. எங்கள் வாழ்க்கை சூழ்நிலைகளில் எப்படி இருந்தாலும் உம்மில் நம்பிக்கை வைக்க எங்களுக்கு உதவி செய்யுங்களப்பா. எங்கள் முடிவுகள் உங்கள் ஆசீர்வாதத்துக்கே வழிவகுக்கட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.